Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ரொம்ப சுவையான ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோங்க. பிள்ளைங்க ஸ்வீட் கேட்டாங்கன்னா சட்டுன்னு போய் கடையில் வாங்கி கொடுக்காம இது போல் ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் வீட்டிலேயே செஞ்சு கொடுங்க. இந்த ஸ்வீட்டை சூடாகவும் சாப்பிட்லாம், ஆறின பிறகும் சாப்பிட்லாம். அதே போல் சப்பாத்தி பூரிக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த ரெசிபி செய்யறதுக்கு அடிகனமான ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள நெய் சேர்த்துக்கலாம். நெய் உங்களோட விருப்பப்படி நீங்கள் குறைச்சி கூட சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகின பிறகு தீயை ஃபுல்லாக குறைச்சி வச்சுருங்க. அதில் நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் அளவுள்ள கப் இருக்கும் மெஷர்மெண்ட் கப்பில். அதில் ஃபுல்லாக ஒரு கப் அளவுக்கு கோதுமை நொய் சேர்க்குறேன். இது கோதுமை ரவை நமக்கு வாங்கும் இல்லைங்களா, அது கிடைக்காது. அதை விட கொஞ்சம் பெருசு பெருசாக கிடைக்கும். உடச்ச கோதுமைன்னு சொல்லுவாங்க. அந்த கோதுமை நொய்யை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கைவிடாமல் வறுத்துக்கோங்க. நெய்யிலேயே இது நல்லா இது போல் பொரிஞ்சி வறுபட்டு வரணும். இதனோட பச்சை மணம் ஃபுல்லாகவே மாறணும். இந்த உடச்ச கோதுமை நெய்யில் வறுபட்டு நல்லா வாசம் வந்த பிறகு இதில் நீங்கள் கோதுமை அளந்த கப்புலேயே மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி ரூம் டெம்பரேச்சரில் இருக்க தண்ணி தான் சேர்க்குறேன். தண்ணி சேர்க்கும் பொழுது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சேருங்க. அப்போ தான் வெளியில் சட சடன்ட்டு தெறிக்காமல் இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு கலந்து கலந்து விட்டு இதை நல்லாவே நம்ம வேக வச்சுக்கலாம். சாதம் எப்படி நமக்கு வேகுமோ அது போல் வேக வச்சுக்கணும். ப்ரெஷர் குக் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ப்ரெஷர் குக் கூட பண்ணிக்கலாம். ப்ரெஷர் குக் பண்ணும்பொழுது ஒன்றுக்கு மூணு அப்படிங்கிற தண்ணி வச்சுட்டு நல்லா உங்களோட குக்கர் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி மூணு இல்லை நாலு விசில் கொடுத்து நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ நான் ஓப்பனில் விட்டு தான் வேக வைக்கிறேன். இப்போ பாருங்கள் எந்த அளவு நல்லா வெந்து வந்திருக்கு. கையில் எடுத்து அழுத்தி பார்க்கும் பொழுது நம்ம சாதம் வெந்துருச்சான்னு செக் பண்ணோம் இல்லைங்களா, அதே போல் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். அது போல் வேக வச்சுக்கணும். தண்ணி எல்லாமே சுருங்கி கரெக்டாக ஒரு பக்குவம் வர வரைக்கும் இது நல்லாவே வேகட்டும். இந்த சமயத்தில் நாலு ஏலக்காவை நல்லா இடித்து எடுத்து சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள் வச்சுருந்தீங்கன்னா அரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. நல்லா வாசமாக இருக்கும். நல்லா வெந்த பிறகு தண்ணியை கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா தீயை கொஞ்சம் அதிகப்படுத்தி வச்சு சீக்கிரமாக தண்ணியை சுருங்க வச்சுக்கலாம் நம்ம. ஏன்னா சில சமயம் வேகிறதுக்கு நிறைய டைம் எடுக்கும், நிறைய தண்ணி தேவைப்படும். சில சமயம் சீக்கிரமாகவே வெந்துடும். அது நம்ம வாங்குகிற கோதுமையை பொறுத்து எப்படி அது வேகும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. வேக வைக்கும் பொழுது தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் உறிஞ்சிக்கிட்டு ரொம்பவே சாஃப்டாக நல்லா வெந்து வந்திருக்கு. சேர்க்கும் பொழுது எது போல் அளவில் இருந்துச்சு, இப்போ நல்லா வெந்து பெருசு பெருசாக வந்திருக்கு. இப்போ தேவையான அளவுக்கு இனிப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுள்ள ரவை நம்ம அளந்து எடுத்தோம் இல்லைங்களா, அதாவது நொய்யு, அதுக்கு ஒன்றரை கப் அளவுள்ள சர்க்கரை நான் சேர்க்குறேன். நீங்கள் உங்களோட இனிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு கப் கூட நீங்கள் சேர்க்கலாம், அது ஒரு மிதமான இனிப்பு இருக்கும். ஒன்றே கால் ஒன்றரை சேர்க்கும் பொழுது நல்ல ஒரு இனிப்பில் இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு சிட்டிகை அளவுள்ள தூளுப்பு இதில் சேர்த்துட்டு நல்லாவே கலந்து விட்டுடலாம். இந்த இனிப்பு இதில் சேர்த்த உடனேயே நல்லாவே இலகி கொடுக்கும் பாருங்கள். எப்பொழுதுமே நம்ம ஸ்வீட் செய்யும் பொழுது அதில் சர்க்கரை சேர்த்த உடனே நல்லா இலகி கொடுக்கும். அதே போல் தான் இதுவும் இலகி வரும்.
நம்ம கலந்து விட்ட பிறகு பார்த்தா கொஞ்ச நேரத்துலேயே இது போல் சுருங்கி வர ஆரம்பிக்கும். இந்த சமயத்தில் நான் ஃபுட் கலர் சேர்க்குறேன். இது முற்றிலும் ஆப்ஷனல் தான். நீங்கள் விருப்பப்படலைன்னா இது சேர்க்காதீங்க. கலர் சேர்த்து செய்யும்பொழுது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் அப்படின்றதுனால நான் சேர்த்துருக்கேன். ஒரு பிங்க் கலர் சேர்த்துட்டு நல்லாவே கலந்து விட்டுடுங்க. நம்ம சாதாரணமாக வீட்டில் செஞ்சு சாப்பிடும்பொழுது கலர் சேர்க்காம செய்கிறது தான் நம்மளோட உடம்புக்கு நல்லது. இந்த இலகலான தன்மை பார்த்திங்கன்னா மிதமான தீயில வச்சு நம்ம கலந்து விடும் பொழுது ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷத்துக்குள்ளே சுருங்க ஆரம்பிச்சிடும். அது வரைக்கும் நம்ம நல்லாவே கலந்து விட்டுக்கலாம். அதே போல் ரொம்ப நிறைய நேரம் இறுக விடாதீங்க. இது போல் ஒரு பக்குவம் வர வரைக்கும் கலந்து விட்டாலே போதும். ஆறின பிறகு இன்னும் கொஞ்சம் டைட்டாக மாறிடும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிக்கிற கரண்டி ஸ்டவ்வில் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவில் நெய் சேர்த்துக்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், நெய் உங்களோட விருப்பப்படி நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். எவ்வளவு நட்ஸு சேர்க்குறீங்கன்றதுக்கு ஏற்ற மாதிரி தான். இதில் முந்திரி பருப்பு சேர்க்குறேன். ஒரு பத்து முந்திரி பருப்பை ரெண்டு ரெண்டாக உடச்சி எடுத்து அதை சேர்த்துக்கலாம். நட்ஸ் எல்லாம் சேர்த்து வறுக்கும் பொழுது தீயை குறைவாக வச்சுக்கிட்டா தீஞ்சிடாமல் இருக்கும். முந்திரி பருப்பு ஓரளவு வறுப்பட்ட பிறகு பாதாம் இருந்ததுன்னா சேர்த்துக்கலாம். காஞ்ச திராட்சை இருந்ததுன்னா சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் வேறு எந்த நட்ஸு விருப்பப்படுறீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. பாதாம் சேர்க்கும்பொழுது இது போல் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாவே பொரிஞ்சு வந்துடும். சேர்த்துட்டு ரெண்டு முறை கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. இதுவே நல்லா சூடாக இருக்கும். இந்த சூடு இருக்கும்பொழுதே நம்ம இதில் காஞ்ச திராட்சை சேர்க்கும் பொழுது நல்லா பலூன் மாதிரி உப்பி வந்துடும். காஞ்ச திராட்சை சேர்க்கும் பொழுது கருப்பு நிற திராட்சை கூட சேர்த்துக்கலாம். அதே போல் நல்ல இனிப்பாக இருக்க திராட்சையை சேருங்க. அப்போ தான் நம்மளோட ரெசிபி சுவையாக இருக்கும். சில திராட்சை பார்த்திங்கன்னா நல்ல புளிப்பு சுவையாக இருக்கும். அது நீங்கள் கொஞ்சம் அதிக அளவில் சேர்த்துட்டிங்கன்னா சாப்பிடும் பொழுது டேஸ்டியே மாற்றி கொடுத்துரும். நம்ம சேர்த்த திராட்சை அந்த சூட்லேயே நல்லா பலூன் மாதிரி சூப்பராக உப்பி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த தாளிப்பை எடுத்து நம்ம செஞ்சு வச்சுருக்க இனிப்பில் சேர்த்துடலாம். உடச்ச கோதுமையில் செஞ்ச இந்த இனிப்பு ரொம்பவே சுவையாக இருக்குங்க. ஆறின பிறகு எந்தளவு இருக்குது பாருங்கள். இது ஒரு மிதமான சூட்டில் இருக்குது. இப்போ இந்த நட்ஸ் எல்லாம் சேர்த்து செஞ்ச தாளிப்பை இதில் எடுத்து சேர்த்துடலாங்க. நல்ல சுவையான உடச்ச கோதுமை ரவை kesari சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.